வணக்கம், welcome to Tamil health and beauty tips. பொதுவாக எல்லாருக்குமே வெள்ளையாக அழகாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். இதற்காக ஒன்று பியூட்டி பார்லர் போவோம், இல்லைன்னா கடைகளில் விற்கிற ஏதாவது ஒரு க்ரீமை பயன்படுத்துவோம். இந்த வீடியோவில் செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய காஃபி பவுடரை பயன்படுத்தி எப்படி வெள்ளையாகலான்னு பார்க்கலாம். இதில் ரெண்டு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்க்ரப்பர், ரெண்டாவது ஃபேஸ் மாஸ்க். முதல்ல காஃபி பவுடரை பயன்படுத்தி எப்படி coffee scrub ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சுகர், ஒரு ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய், மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. ஸ்க்ரப் பண்ணதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் உங்கள் முகத்தை வாஷ் பண்ணிடுங்க. இந்த ஸ்க்ரப்பர் நம்ம சருமத்தில் மேற்புறம் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் இறந்த செல்களையும் சர்ம துவாரத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் நீக்குவதற்கு பயன்படுகிறது. நம்ம சருமத்திற்கு வந்து ஒரு பளபளப்பையும் இது கொடுக்கும். அடுத்த ஸ்டெப், காஃபி பவுடரை பயன்படுத்தி ஃபேஸ் மாஸ்க் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவு அல்லது பயத்த மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேன், எல்லாத்தையும் ரெண்டு ஸ்பூன் கெட்டியான தயிர் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா இது கூட அரை ஸ்பூன் ஆலிவ் ஆயிலும் சேர்த்துக்கலாம். இதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி அரை மணி நேரம் வந்து அப்படியே ஊற வச்சுட்டு குளிர்ந்த நீரால் உங்கள் முகத்தை வாஷ் பண்ணிடுங்க. இந்த காஃபி face mask சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் முதுமையான தோற்றத்தையும் குறைத்து சருமத்திற்கு வந்து இளமையையும் பொலிவையும் தருகிறது. இது மேலும் நம்ம சருமத்திற்கு ஒரு நல்ல நிறத்தையும் கொடுக்கிறது. காஃபி பவுடர்ல இருக்கக்கூடிய வாசனை சுவாசத்தின் வழியாக நம்ம மூளையோட செல்களுக்கு சென்று நம்ம மன அழுத்தத்தை நீக்குகிறது. சருமத்துல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை தக்க வைத்து சருமத்திற்கு வந்து ஒரு நல்ல பளபளப்பையும் கொடுக்கிறது. இது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுகிறது. மேலும் இது தோல் புற்றுநோய் வராமலும் தடுக்க உதவுகிறது. இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.